இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் 1 நாளாகமம் 16வது அதிகாரம் 27வது வசனம். மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் அதிக பலனும் அதிக மகிழ்ச்சியும் உங்களுக்கு தேவைப்படுதா? தேவனுடைய பிரசன்னத்தில் நிறைவான நிரம்பி வழிகிற பரிபூரண மகிழ்ச்சி இருக்கிறது. உங்களுக்குள்ள அவருடைய மகிழ்ச்சி இருக்கும்போது அவருடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட பலனை உங்களுக்குள்ள தேவன் வைக்கிறாரு. நீங்கள் கர்த்தருடைய மகிழ்ச்சியினாலும் பலத்தினாலும் நிரப்பப்பட்டிருக்கும்போது எதுவும் உங்களுக்கு எதிராக வர முடியாது. தேவனுடைய சமூகத்தில் தான் உண்மையான வல்லமையும் மகிழ்ச்சியும் இருக்குது அப்படிங்கிறத இந்த வசனம் நமக்கு சொல்லுது. அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே அவைகள் இருக்கின்றன அப்படின்னு ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லுது. அவர் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அவருடைய ஆவியானவர் ஒவ்வொரு விசுவாசிகளுக்குள்ளும் ஜீவிக்கிறார். அவருடைய ஜனங்களின் துதிகளில் அவர் வாசம் பண்ணுகிறாரு, தம்மை வெளிப்படுத்துகிறார். இது அவரே தம்முடைய வார்த்தையில் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறாரு. அதாவது நீங்கள் தேவனை உயர்த்தி ஆராதிக்கும் போது அது ஒரு சபை ஆராதனையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய தனிப்பட்ட நேரத்தில் தனியாக நீங்கள் ஆராதிச்சிட்டு இருக்கலாம். அப்பெல்லாம் அங்கே தேவன் இருக்கிறாரு. நீங்களே அவருடைய சமூகமாக இருக்கிறீங்க. வாழ்க்கையில் நீங்கள் மன சோர்வடைந்திருக்கலாம் அல்லது கவலைகளால் மூழ்கடிக்கப்பட்டிருக்கலாம். அப்பெல்லாம் தேவனை துதிச்சி உயர்த்தி பாட ஆரம்பியுங்க. அவருடைய நல் தயவையும் உண்மையும் சத்தமாக அறிவியுங்க. நீங்கள் அவரிடத்துல நெருங்கி சேருங்க. அப்பொழுது அவர் உங்களிடத்தில் நெருங்கி வருவார். அவர் தம்முடைய வல்லமையினாலும் மகிழ்ச்சியினாலும் உங்களை நிரப்புவார். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா நாட்களையும் மகிழ்ச்சியோடு நீங்கள் வாழ முடியும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனங்களுக்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் சொல்லியிருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் 100 மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றியப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வெஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாக மாறணும்ப்பா.
ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா அவங்க என்னென்ன இருதயத்தில் நினச்சி இப்பொழுது ஜெபிச்சிட்டு இருக்காங்களோ எல்லாவற்றிலும் நீங்கள் வெற்றியை கொடுக்குறீங்கப்பா. ஆமென். இன்றைக்கு அப்பா நாங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களை துதிச்சு உயர்த்துகிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காண்பிக்கிற உம்முடைய நல் தயவிற்காக அப்பா நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நாங்கள் உம்மை துதித்து உயர்த்தி ஆராதிக்கும் போது நீங்கள் உம்முடைய வல்லமையினாலும் மகிழ்ச்சியினாலும் எங்கள் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் நிரப்புறீங்க ஏசப்பா. அதுக்காக உமக்கு நன்றி. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு தேவன் உங்களுக்கு சொல்லித்தர ரகசியத்தை புரிந்து கொள்ளுங்க. வாழ்க்கையில் எப்பெல்லாம் நீங்கள் சோர்வாக இருக்கிறீங்களோ, எப்பெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை உங்கள் முன்னாடி வந்து நிற்கிதோ, எப்பெல்லாம் பயத்தினால உங்களால் இரவு தூங்க முடியாமல் எதையுமே அனுபவிக்க முடியாமல் ஒரு மாதிரி சோர்ந்து போயிருக்கிறீங்களோ, அப்போ எல்லாம் தேவனை ஆராதிச்சு துதிச்சு உயர்த்தி பாடுங்க. நீங்கள் தேவனை ஆராதிக்கும் போது தேவன் தன்னுடைய வல்லமையினாலும் மகிழ்ச்சியினாலும் உங்களை நிரப்புவாராம். அவருடைய பலன் உங்களுக்குள்ளே வரும்போது ஒரு புதிய உற்சாகம் உங்களுக்கு வரும். எந்த விதமான பிரச்சனைகளையும் நீங்கள் தேவனோடு ஃபேஸ் பண்ணும்போது தேவன் நிச்சயமான வெற்றியை உங்களுக்கு கட்டளையிடுவார். எல்லாவற்றிலும் நீங்கள் ஜெயத்தை சுதந்திரித்து கொள்ளலாம். ஏன்னா உங்கள் பட்சத்தில் தேவன் இருக்கிறாரு. ஒரு பிரச்சனை உங்கள் முன்னாடி வரும்போது அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறதுல தான் தேவன் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். இப்போ கோலியாத்து வந்து நிற்கிறான், சவுல் ராஜாவாக இருக்கிறான், தாவீது சாதாரண ஆடு மேய்க்கிற ஒரு சிறுவன். ஆனால் சவுலுக்கு கோலியாத்தை பார்த்து பயம். அவன் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள், அவன் எவ்வளவு உயரமாக இருக்கிறான், பக்கத்தில் போனாலே வெட்டி வீழ்த்திடுவானேன்னு சொல்லிட்டு கோலியாத்தை பெருசாக நினச்சி பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்கிறான். அதனால் யாருமே அவன் பக்கத்தில் போகலை. ஆனால் தாவீது தேவனோடு இருந்ததுனால, எல்லா நேரத்துலையும் தேவனை ஆராதிச்சு பாடிக்கிட்டே இருந்ததுனால அவனுடைய பார்வையில் கோலியாத்து ரொம்ப பெரியவனா தெரியலை. கோலியாத்தை விட அவனோடு இருந்த தேவன் பெரியவராக தெரிஞ்சாரு. கோலியாத்து அவன் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள், அவனுடைய பெரிய உருவம், இது எதுவுமே தாவீதை பயமுறுத்தலை. அவனுடைய நம்பிக்கை எல்லாமே தேவன் மேலே இருந்துச்சு. தேவன் என்னோடு இருக்கிறதுனால என் முன்னாடி இருக்க இந்த ராட்சசனை விட பெரிய தேவன் என்னோடு இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக அவனை ஜெயிச்சிடலான்னு நினச்சி துணிந்து செயலில் ஈடுபட்டான். அவனுக்கு தேவன் ஜெயத்தை கொடுத்தாரு. இன்றைக்கும் உங்கள் முன்னாடி இருக்கிற பிரச்சனைகள் அப்படிதான். நீங்கள் அதை குறித்து ஆராய்ந்து, இது இவ்வளவு பெருசாக இருக்குது, இதே மாதிரியான பிரச்சனையில் என்னை சுற்றி இருக்கிறவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் வீழ்ந்து போயிட்டாங்களே, எனக்கு இப்போ இந்த பிரச்சனை, நான் எப்படி வெளியே வர முடியும் அப்படின்னு ஆராயாதீங்க. ஏன்னா அவங்க அந்த பிரச்சனையை தனியாக ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் உங்கள் கூட இருக்கிறவர் அந்த பிரச்சனையை விட பெரிய தேவன். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளும்போது உங்களோடு அவரும் இருக்கிறதுனால, உங்களுக்கு அவரும் உதவி செய்கிறதுனால நிச்சயமான வெற்றி உங்களுக்கு தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் எதை குறித்து பயப்படணும்? உங்கள் பிரச்சனைகளின் மத்தியில் தேவனை ஆராதித்து துதித்து உயர்த்தி பாடும்போது தேவன் உங்களுக்கு நிச்சயமான வெற்றியை தருகிறாரு. உங்கள் இருதயத்தில் இந்த உலகம் தர முடியாத ஒரு சமாதானத்தையும் பலத்தையும் வல்லமையையும் மகிழ்ச்சியையும் அவர் கொடுக்குறாரு. அம்மேன். நன்றியப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்கப்பா. அம்மேன். உங்களை நோக்கி கூப்பிடுகிற உணர்வுள்ள இருதயத்தை இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுங்கப்பா. அந்த பிரச்சனைகளுக்குள்ளேயே சிக்கி அதையே நினச்சி யோசித்து சோர்வடைந்து போகாதபடிக்கு இன்றைக்கு உம்முடைய கிருபை, உம்முடைய நல் தயவு இந்த பிள்ளைகள் மேல் இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தெரிந்தெடுத்து இன்றைக்கு அப்பா என்னோடு ஜெபிக்க வைத்திருக்கிறீங்கப்பா. அமேன். இனி அவங்க பிரச்சனைகளை பார்த்து பயந்து நடுங்காமல் அதை ஃபேஸ் பண்ணும்போது, அதை எதிர்கொள்ளும்போது நீங்கள் அந்த பிள்ளைகளோடு இருக்கீங்கங்கிற உணர்வு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வரணும்ப்பா. எல்லா காரியங்கள்லையும் நீங்கள் நன்மையானதை தான் திட்டமிட்டு வைத்திருக்கிறீங்கிற நம்பிக்கையும் விசுவாசமும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலும் வரட்டும்ப்பா. ஏதோ ஒரு தீமை நடந்திருக்கலாம், ஆனால் அந்த தீமையை நீங்கள் நன்மையாய் மாற்றுறீங்கிற நம்பிக்கை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலும் இப்பொழுது ஊற்றப்படுகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. அம்மேன். அப்பா என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா இன்று இரவு நிம்மதியாக சந்தோஷமாக தூங்க வைங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாவம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தருளுங்கப்பா. அப்பா என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் உம்முடைய கிருபையும் சமாதானமும் நிரம்பட்டும்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.